நான் சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க, எங்க இருக்கீங்க? ஏங்க, நான் தாங்க தொகுப்பாளர், அதில் பிஸியில் இருக்கீங்க, வாங்க. இல்லைங்க, நான் நான் மைக் முன்னால் நின்றுட்டுருக்குறேங்க. வாங்க வாங்க. எவ்வளோ நேரம் ஆகும்? வாங்க வாங்க, இப்போ தான் மாணவர்களுக்கு பரிசு கொடுத்துட்டு வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நம்முடைய பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சேலம் மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்று நானூற்றி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மதிப்பெண் பெற்ற மாணவிக்கும், அடுத்ததாக எங்கள் பள்ளியை சார்ந்த சஞ்சய் நானூ ஐநூற்றி தொண்ணூற்றி ஓரு மதிப்பெண் பெற்று இரண்டாம் மதிப்பெண் பெற்றிருக்க மாண மாணவனுக்கும் எண்பத்தி எட்டு ஐநூற்றி எண்பத்தி எட்டு பேலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த மாணவிக்கும் என் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாங்க, tamilsangam தான், tamilsangam.
அடுத்ததாக ஒரு சின்ன செய்தி இங்கே சொல்லணும். இங்கே மாணவர்கள்லாம் எல்லாருமே அரசு பள்ளியை சார்ந்த மாணவர்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிச்சிருப்பாங்க. இதில் எங்களுடைய பள்ளி மாணவனை சொல்லணும் அப்படின்னா, tamil திறனறி தேர்வுன்னு ஒரு தேர்வு வைப்பாங்க இப்போ வருஷம் வருஷம் பதினொன்றாம் வகுப்புக்கு. அந்த tamil திறனறி தேர்வில் மாநில அளவில் ஒரே பள்ளியிலிருந்து நாற்பத்தி மூணு மாணவர்கள் செலக்ட் ஆனது சேலம் மாவட்ட அரசு மாதிரி பள்ளி குப்பூர் தான். அது மாநில அளவில் வாங்கினாங்க. அதில் இந்த மாணவனும் ஒருவன். தமிழில் இது என்னுடைய மாணவன், நான் தமிழ் ஆசிரியர் இவனுக்கு. நான் இவனுக்கு எடுத்து மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்று விருதுநகர் நடைபெற்ற மாநில அளவிலான திருக்குறள் மாணவர் மாநாட்டுக்கு சென்று வந்த மாணவன் என்ற செய்தியை இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது பன்னெண்டாவதுல அரசு பள்ளியில் படித்து முதல் மூன்று இடம் பெற்ற மாணவர்களுக்கு மொத்தம் ஆறு பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் அஞ்சு பேர் பார்த்திங்கன்னா ஒரே பள்ளியை சார்ந்தவங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி பத்தாவது பார்க்கும்போது மூணு பேர், பன்னெண்டாவதுல ரெண்டு பேர். ஸோ அப்போ எந்த அளவுக்கு இந்த பள்ளி வந்து செயல்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாகவும், அதாவது நம் உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலில் போய் நம்ம பார்க்குறப்ப அந்த பசங்களெல்லாம் பார்க்குறப்ப வருங்காலத்தில் எல்லா விதமான உயர் பதவிகள் வர்றது பூராமே இவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு அரசு பள்ளியில் வந்து இன்றைக்கி இருக்காங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே நன்றி. நன்றி மேடம்.